அத்தியாயம் பத்து தொடர்கிறது. சுவாமி சாக்கையா, உன் மனைவியின் சடலத்தை எங்கு வைத்திருக்கிறாய்? ஏன் உன் மனைவியை கொன்று பாவத்தை சுமந்தாய் என்றார். சாக்கையன், சுவாமி, நான் தங்களைப் போல யோகி அல்ல. ஒரு சாமானிய மனிதன், கல்வி அறிவற்றவன், முரட்டுத்தனமாக வளர்ந்தவன். என் மனதிலும் நீங்கள் கூறிய தெய்வங்கள் காண வேண்டிய ஆர்வம் தோன்றியது. எனது உடலை அறுத்தால் தாம் கூறிய தெய்வங்களை காண்பதற்கு முன்னர் நான் இறந்து விடுவேன். ஆகையால் தான் நான் என்னுடைய அன்புக்குரிய மனைவியை கொன்று பாவத்தை சுமந்து கொண்டேன். இனி எனக்கென்று யார் இருக்கிறார் என்று சொல்லி முடிப்பதற்குள் துக்கம் அவன் தொண்டை பகுதியை அடைத்தது. அதன் வெளிப்பாடாக கண்களில் கண்ணீர் அருவி போல பெருக்கெடுத்து ஓடியது. சுவாமி சாக்கையா, நீ ஒரு சிறந்த பக்தன். இறைவனை காணும் ஆர்வத்தில் இப்பாவத்தை செய்துவிட்டாய். இப்போது நீ உடனடியாக உன்னுடைய வீட்டிற்கு என்னை அழைத்து செல்வாயாக. உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுகிறேன். உன் மனைவியின் உடலில் நீ பார்க்க வேண்டும் என்று துடித்த எல்லா தேவதைகளையும் நான் உனக்கு காண்பிக்கிறேன். விரைந்து என்னை உன் வீட்டிற்கு அழைத்து சென்று உத்தரவிட்டார். சாக்கியாவிற்கு நம்பிக்கை இல்லாவிட்டாலும் அரை மனதோடு சுவாமியும் சித்தையாவையும் தனது குடிசைக்கு அழைத்துச் சென்றான். சாக்கையின் மனைவியின் சரீரத்தை நடுவில் கிடத்தி அருகிலிருந்த ஒரு மல மரப்பலகையில் சுவாமி அமர்ந்து கொண்டார். சாக்கையா, சித்தையா, நீங்கள் இருவருமே என்னுடைய குழந்தைகள். உங்கள் இருவரிலும் நான் எந்த வேறுபாட்டையும் காணவில்லை. என் கண்களுக்கு நீங்கள் இருவருமே ஒன்றாகத்தான் தெரிகிறீர்கள். இப்போது நான் உங்கள் இருவருக்கும் தேவர்களுக்கும் கிடைக்காத அரிய காட்சியை காண்பிக்கப் போகிறேன். சாக்கையா, நீ செய்த பூர்வ ஜென்ம புண்ணியங்களின் பலனாக இன்று அனைத்து தெய்வங்களையும் எவ்வித கடின பயிற்சியும் தவமும் மந்திர உச்சாடனமும் பூஜை வழிபாடுகளும் நிகழ்த்தாமல் நேரடியாக காணப்போகிறாய். இவ்வாறு கூறிய சுவாமி அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார். குழந்தைகளே, இதுவே உடலின் முதுகெலும்பு தண்டுவடம் என்ற மிக முக்கிய பாகமாகும். இத்தண்டுவடத்தை கூர்ந்து கவனியுங்கள். இது மூளையிலிருந்து ஆசனவாய் வரை பரவி உள்ளது. முக்தியை அடையச் செய்யும் வழியை காண்பிக்கிறது. இக்காரணத்தால் இப்பகுதி முக்திஹாந்தா, மேரு மற்றும் பிரம்மன் தந்தி என்று அழைக்கப்படுகிறது. இப்போது ஒவ்வொரு சக்கரத்தையும் அதன் இதழ்களையும் அதன் ஸ்தானத்துடன் உற்று கவனியுங்கள். எனக்கு தெரிந்த அக்காட்சி நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். கவனியுங்கள் என்றார். சுவாமியின் உத்தரவின்படி பக்தியுடன் உற்று நோக்கி அவர்களின் கண்களுக்கு மிக தெளிவாக அனைத்து சக்கரங்களும் அதன் இயல்பும் காட்சியளித்தன. சுவாமி, குழந்தைகளே, சக்கரங்களை மட்டுமல்ல அதில் வீற்றிருக்கும் தெய்வங்களையும் நீங்கள் தரிசிக்கப் போகிறீர்கள். நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம நற்செயலின் பலனாக இந்த சௌபாக்கியம் உங்களை தேடி வந்திருக்கிறது. பக்தியுடன் ஒவ்வொரு சக்கரத்தையும் கூர்ந்து கவனியுங்கள் என்று சொல்லி அவர்கள் இருவரின் முன்னர் ஒவ்வொரு சக்கரத்திலும் தனது திருக்கரத்தை வைத்தார். அவ்வளவுதான். என்ன ஆச்சரியம்! அங்கே இரத்தம், தசை, நார்கள், நீர், துர்நாற்றம் எல்லாம் மறைந்து போனது. அத்தனை சக்கரங்களின் அதிபதிகளாக மும்மூர்த்திகளின் காட்சியும் அவர்களுக்கு கிடைத்தன.
சாக்கையன் சிலையாக நின்று விட்டான். இது என்ன மாயம்? இதுவரை இவளுடைய உடலில் தான் நான் ரத்தமும் சதையும் மட்டும்தான் கண்டேன். இப்போது அனைத்து சக்கரங்களின் தெய்வங்களும் மகா பாவியான எனக்கு காட்சியளிக்கின்றன. சாக்கையன் தன் கண்களையே நம்ப முடியாமல் மீண்டும் மீண்டும் கண்களை மூடி தனது உடலை கிள்ளி பார்த்து, நான் இருப்பது பிரம்மை என்ற உலகத்திலா அல்லது இது நிஜமா என்று பலமுறை கேட்டு இறுதியாக இதுவே சத்தியம் என்பதை உணர்ந்து கொண்டான். அடுத்த வினாடி சுவாமியின் கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து பாதங்களை இறுக பற்றி கொண்டான். ஹே குருமூர்த்தி, உங்களால் இந்த காட்டுமிராண்டி மூடனும் கடவுளை கண்டேன், மும்மூர்த்திகளையும் கண்டேன், அனைத்து சக்கரங்களையும் கண்டேன். தேவாதி தேவர்களுக்கும் கிடைக்காத வாய்ப்பை இந்த நீசனுக்கு தாம் வழங்கினீர்கள். ஹே அருணாமூர்த்தி, சிவ தத்துவத்தை கண்டேன், ஒவ்வொரு மந்திர சொல்லையும் கண்டேன், அவற்றை தாங்கி நிற்கும் பிரகாசமான இதழ்களை கண்டேன். என் வாழ்க்கை நிறைவடைந்து விட்டது. இதற்காக உங்களுக்கு எத்தனை கோடி முறை நன்றியுரைத்தாலும் போதாது. பக்தி பரவசத்தில் என்ன பேசுவது என்று தெரியாமல் ஆனந்தமயமான உலகத்தில் சாக்கையன் தாண்டவம் ஆடினான். பலகாலம் காணாமல் போன குழந்தையை ஒரு தாய் மீண்டும் கைவர பெற்றால் மனம் எவ்வாறு துள்ளி குதிக்குமோ அவ்வாறே சாக்கையன் நிலையும் இருந்தது. ஆனால் அவன் அடிமனதில் ஒரு உறுத்தல் அவனை மிகவும் வருத்தியது. சுவாமி, எவருக்குமே கிடைக்காத காட்சி எனக்கு காண்பித்தீர்கள். ஆனால் என்னுடைய சந்தோஷமும் துக்கமும் மட்டுமே பெரிதென்று தனக்காக வாழாமல் இவள் எனக்காகவே வாழ்ந்தாள். நான் குடித்துவிட்டு நீண்ட நேரம் அலைந்தபடி நடுநிசியில் வந்தபோதும் இவள் என்னை புறந்தள்ளவில்லை. அன்போடு எனக்கு உணவிட்டாள். ஒவ்வொரு வினாடியும் ஒரு தாயை போல என்னை காத்த புனிதமான இந்த தெய்வத்தை அறியாமையால் கொன்றுவிட்டேன். ஒரு பெண்ணை, அதுவும் சகதர்மினியை கொன்ற பாவத்தை நான் எங்கு சென்று தொலைப்பேன்? இனியும் நான் இந்த உலகில் யாருக்காக வாழ வேண்டும்? இப்பாவியை மன்னியுங்கள் என்று வேதனையோடு தன் மனைவியின் சடலத்தை பார்த்து உரத்த குரலில் அழத் துவங்கினான். சுவாமி சாக்கையா, சற்று பொறு. நீ மிகவும் நல்லவன். எல்லாம் வல்ல இறைவனை, எங்கும் நிறைந்த இறைவனை இவள் உடலில் காண வேண்டுமென்று இப்பாவத்தை செய்துவிட்டாய். அடிப்படையில் நீ மிகவும் பக்திமான். மனைவியை கொன்ற பாவம் உன்னை வந்து சேராது. அதற்கு நான் பொறுப்பு என்றார். உடனே சாக்கையன், அது எவ்வாறு சுவாமி? என் மனைவி இங்கு இறந்து அவளுடைய சடலம் இங்கே கிடக்கின்றது. கொன்றவன் இதோ அருகில் இருக்கின்றேன். இயற்கை நியதிகளின்படி இப்பாவத்தின் பலனை நான் அனுபவித்துதானே ஆக வேண்டும். இதிலிருந்து எவ்வாறு தப்பிக்க இயலும் என்றான். அவன் மனதில் குற்ற உணர்வு அவனை அணு அணுவாக சித்திரவதை செய்து கொண்டிருந்தது. சுவாமி சிரித்து கொண்டே, சாக்கையா, உன் மனைவியை நான் உயிருடன் எழுப்பினால் உன்னுடைய குற்ற உணர்வுகளிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய், சரிதானே என்றார். உடனடியாக தனது கமண்டலத்திலிருந்து சிறிதளவு நீரை எடுத்து இறந்த சடலத்தின் மீது தெளித்தார். விபூதியை கரைத்து அவள் நெற்றியில் பூசினார். ஆனால் இறந்த சடலத்தில் ஒரு மாற்றமும் நிகழவில்லை. சாக்கையா சுவாமியிடம், சுவாமி, என் மனைவி இறந்து பல மணி நேரங்கள் ஆகிவிட்டது. இனியும் எவ்வாறு உயிர் பெறுவாள் என்றான். சுவாமி, சற்று பொறுமையாக இரு மகனே.
இந்த உடலை நீ துண்டு துண்டாக சிதைத்து விட்டாய். அது மீண்டும் சேர்த்த பிறகே உயிர் பெற முடியும் என்று கூறி ஒரு துணியை சடலத்தின் மீது போத்தினார். இப்போது நாம் அனைவரும் சிறிது நேரம் இந்த அறையை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டு தாமும் குடிசையின் வாசலில் அமர்ந்த மரப்பலகையில் அமர்ந்து கொண்டார். அப்போதுதான் அந்த அதிசயம் நடந்தது. என்ன அற்புதம்! சிறிது நேரத்தில் போர்த்தப்பட்ட துணிக்குள் கிடந்த உடலின் பல பாகங்கள் ஒன்றோடு ஒன்றோடு இணைந்தது. சில வினாடிகளில் சாக்கையன் மனைவி கண்களை திறந்தாள். திடீரென்று சுய நினைவுக்கு வந்தவுடன் எழுந்து உட்கார்ந்தாள். என்ன இது, நான் இன்று வெகு நேரம் ஒரு இவ்வாறு உறங்கிக் கொண்டிருந்தேன். எனக்கு என்ன ஆயிற்று? என் உடல் மிகவும் புத்துணர்ச்சியுடன் காற்றில் மிதப்பதை போன்ற உணர்வு ஏற்படுகின்றதே. இது என்ன அதிசயம்? என் கணவர் எங்கே இருக்கிறார்? அவர் பசியுடன் வரும் சமயம் நெருங்கிவிட்டதே. என் கணவருக்கு உணவை கூட தயார் செய்யாமல் இவ்வாறு ஏன் தூங்கினேன்? இவ்வாறெல்லாம் நினைத்து சுறுசுறுப்பாக எழுந்து குடிசையின் வெளியே வந்துவிட்டாள். தன் மனைவியை உயிருடன் பார்த்த சாக்கையன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். குடிசையின் வெளியில் சுவாமியும் சித்தையாவுடன் தனது கணவரையும் கண்டு அவள் பரவசத்தில் திளைத்தாள். இத்தனை காலமாக தான் யாரை தரிசிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாளோ அவரே மும்மூர்த்தியின் வடிவில் தன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்ததை பார்த்தவுடன் ஓடி வந்து சுவாமியை நமஸ்காரம் செய்தாள். ஐயா, என் தகப்பனே, எனக்கும் என் கணவருக்கும் எவ்வித கல்வி அறிவும் நாணமும் இல்லை. ஒவ்வொரு முறை எங்கள் ஊருக்கு நீங்கள் வருகை தந்த போது உங்களை தரிசிக்க வேண்டும் என்று ஆவலாக ஓடி வருவேன். ஆனால் இவ்வூரில் வாழும் மேட்டுக்குடி மக்கள் உங்களை சுற்றி நின்று கொண்டு இந்த ஏழைக்கு அனுமதி அளிக்க மறுத்து விடுவார்கள். ஆகையால் நான் பல சமயங்களில் மறைந்து நின்று உங்களை தரிசித்து வீடு திரும்புவேன். ஆனால் இன்று என்னுடைய குடிசையை தேடி தேவாதி தேவரான தாமே வருகை தந்தீர்கள். நான் காண்பது கனவா அல்லது நினைவா என்று எனக்கு சந்தேகமாக உள்ளது. என் கணவரை புரிந்து கொள்ள இவ்வூரில் எவரும் இல்லை. எல்லோரும் அவரை முரடனாகவே பார்க்கிறார்கள். அவர் மீது இவ்வூரார் கொண்ட பகை காரணமாக ஊரை விட்டு ஒதுக்கி இக்குடிசையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று உங்களுடைய கருணையால் நானும் என் கணவரும் உங்களை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். தமது பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்தாலே எங்கள் பரம்பரையினர் அனைவருக்கும் முக்தி கிடைத்துவிடும் என்பதை அறிவோம். ஐயனே, எனக்கு அந்த பாக்கியத்தை தந்து அருளியதற்கு கோடானு கோடி நமஸ்காரங்கள் என்றாள். சுவாமி புன்னகைத்தபடி, அம்மா, நீங்கள் ஒரு புனிதவதி. தாம் செய்த நற்காரியங்களின் பயனாகவே இறந்து பல மணி நேரங்கள் ஆன பிறகும் உயிருடன் மீண்டும் வந்துள்ளீர்கள் என்ற உண்மையை உணருங்கள். இப்பொழுது நீங்களும் சாக்கையாவும் இல்லற வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்வீர்கள் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன் என்றார். சாக்கையா சுய நினைவிற்கு வந்தவுடன் விரைந்து ஓடி வந்து சுவாமியின் பாதங்களை பற்றி கொண்டான். சுவாமி, எங்களை விட்டு எங்கும் செல்லாதீர்கள் என்றான். சுவாமி, சாக்கையா, உனக்கு நான் அளித்த நாணத்தை கொண்டு இச்சமூகத்திற்கு பயனளிக்கும் நற்காரியங்களை செய்து வா. இறைவனை குறித்து இன்னும் என்ன சந்தேகங்கள் உனக்கு எழுந்தாலும் நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம். உனக்குள் உனக்கும் உன் மனைவிக்கும் என்னை சந்திக்க எத்தடையும் இல்லை. ஆனால் ஒன்று, இனிமேல் மரத்தின் மீதும் சுவற்றின் பின்னாலும் மறைந்து நின்று பார்த்து திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. புரிந்ததா என்று சிரித்துக்கொண்டே கூறினார்.
சாக்கையன் தனது செயலை நினைத்து வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றான். சுவாமியும் சித்தையாவும் அங்கிருந்து விடை பெற்று கொண்டு மடத்திற்கு திரும்பினர். அன்று முதல் சாக்கையாவும் அவன் மனைவியும் சுவாமியின் பக்தர்களாக இல்லற வாழ்க்கையை நல்லறத்துடன் வாழ்ந்து வந்தனர். சாதுக்களுக்கும் ஏழைகளுக்கும் அளிக்கும் உணவும் நீரும் மகான்களையும் இறைவனையும் எவ்வாறு மகிழ்விக்கும் என்பதை நாம் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். அத்தியாயம் பத்து நிறைவு பெற்றது. குருவின் திருவடி சரணம்.